Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டே டு டே லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். முட்டையை வந்து எப்படி ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் முட்டையை வந்து எதில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரியோ இல்லை ஏதாவது வந்து பாத்திரம் மாதிரியோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து ரேஷன் அரிசியோ இல்லை உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசி வந்து போட்டுக்கோங்க. பச்சரிசி இல்லை சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, அந்த அரிசி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டையோட கூர்மையான பகுதி கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ராவல் டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவல் டைமில் வந்துட்டு முட்டை வந்து உடஞ்சி போகாமல் சேஃபாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலும் இந்த டிப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அரிசிக்குள்ளே முட்டையை வச்சுட்டு இந்த பாக்ஸை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ இது பண்ணாலும் முட்டை வந்து உடையாது. ரொம்ப சேஃபாக நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து சமையல் பண்ணுறப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் ஸ்பூன் போட்டு ஏதாவது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம். அப்படி வைக்கிறப்போ என்ன ஆகும்னா ஸ்பூன் வந்து இந்த பாத்திரத்தை விட சின்னதாக இருக்கிறப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி உள்ளே விழுந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு இந்த ஸ்பூனோட ஓரத்தில் கை பிடிக்கிறோம்ல அந்த இடத்துல ஓரத்தில் ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுருங்க. அப்படி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஸ்பூன் வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணி அந்த பாத்திரத்துக்குள்ளே நிற்கும். இப்போ நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரப்பர் பேண்ட் போடாத இடத்த வச்சோம் அப்படின்னா உள்ளே விழுந்துடும். ரப்பர் பேண்ட் போட்ட இடத்த அந்த இதில் வச்சிட்டோம் ஓரத்தில் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நின்றுக்கும். இந்த மாதிரி வந்துட்டு மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்பூன் வந்து அடிக்கடி உள்ளே விழாது. நமக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி தேங்காய் வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப வந்து விளைஞ்ச தேங்காய் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கேஸ் அடுப்பில் அந்த மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அந்த தேங்காவை அந்த ஓட்டோடு அப்படி வச்சுருங்க. இப்படி வச்சு வந்து அந்த தீயை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ வந்து ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தீயை கம்மி பண்ணி கொஞ்சமாக கூட்டி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நல்லா வந்து கொஞ்சம் எரிய விடுற மாதிரி விடணும். இப்படி வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்து அந்த ஓட்டிலேருந்து அப்படியே கலண்டு வந்துடும். இந்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நேரங்களில் நமக்கு வந்து தேங்காய் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கை வலிக்க போட்டு எடுத்துகிட்ருப்போம். அப்போது வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக டைம் எடுத்து இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னாவே போதும், டக்குன்னு எடுக்க வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சு பார்க்கலாம். ரொம்ப நேரம் சூடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஒரு 2-3 மினிட்ஸ் சூடு பண்ணாலே போதும். இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக வந்து தேங்காய் எடுக்கிறதுக்கு வரும். இப்போ வெளியில் எடுத்துகிட்டு நம்ம எப்போவும் தேங்காய் எடுக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ எடுக்கும்போது வந்து ஈஸியாகவே நமக்கு எடுக்க வரும். இன்னும் கொஞ்சம் வந்து சூடு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அப்படியே வந்து தேங்காய் அந்த ஓட்டிலேருந்து கலண்டே வந்துடும். நான் வந்து ரொம்ப நேரம் சூடு பண்ணல, லைட்டாக தான் சூடு பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து எடுத்து எடுத்து பார்த்து எடுக்க முடியாமல் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக எடுக்க வரும்.
இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு தேங்காய் அதுலேருந்து ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பார்ப்பீங்க. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். குழந்தைங்களோட சாக்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சுருப்போம். வெயில் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா காலில் போடப்போ ஒரு மாதிரி ஸ்வெட் ஆகி அதில் வந்து வேர்வை வாடை வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி வந்துட்டு பவுட்ரு வந்து கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் காலில் போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து வரவே செய்யாது. நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடரை இந்த மாதிரி போட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரியே மடித்து விட்டுக்கோங்க. இப்படி மடித்து வைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு சாக்ஸும் எப்போவும் ஒரே இடத்துல இருக்கும். இந்த மாதிரி மடித்து நம்ம எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சேஃப்டி பின்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய வச்சுருப்போம். மொத்தமாக வந்து நம்ம வந்து ஒரு டப்பாலையோ இதுலையோ போட்டு வைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா துரு பிடிச்சிரும் சீக்கிரமாக. இந்த மாதிரி துரு பிடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எப்போவும் வந்து சேஃப்டி பின்னை எந்த டப்பாவில் போட்டு வைப்பீங்களோ அந்த டப்பாவில் போட்டுட்டு அதில் வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர் வந்து லைட்டாக வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஊக்கு எல்லாமே வந்துட்டு சீக்கிரமாக துரு பிடிக்காமல் ரொம்ப நாளைக்கு வந்து சேஃபாகவே இருக்கும். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதே சேஃப்டி பின்னை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு டைம் நம்ம யூஸ் பண்ணுறப்பவும் யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே வந்து கழட்டி வச்சுருவோம். அதனால் வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறப்போ தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வச்சுருக்க வளையலில் இந்த மாதிரி வந்து சேஃப்டி பின்னாக ஒன்று ஒன்றா மாட்டி விட்டுட்டு நம்ம வீட்டில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஆணி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மாட்டி விட்டுக்கோங்க. அப்படி மாட்டுறதுனால அந்த இடத்துல இருந்து நம்ம சேஃப்டி பின்னை வந்து எடுத்துக்க ரொம்பவே வசதியாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி வந்து திரும்பியும் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம தேடாமல் ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த டிப்பும் வந்து நமக்கு ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணுறதுனால நம்ம அடிக்கடி வந்து டென்ஷன் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக நம்மளோட வேலைகளை டக்கு டக்குன்னு வந்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம வந்து கவனமாக இருந்தோம் அப்படின்னாவே போதும், நமக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வேலை பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம அந்த மாதிரி சுவிட்ச் போர்டெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கை வைக்கிற இடம்லாம் வந்து ஒரு மாதிரி அழுக்காகும். இந்த மாதிரி அழுக்குகள் வந்து நிறைய இருக்கும். இதை நம்ம வந்து லிக்யூடோ இல்லை வந்து தண்ணி வச்சோ வந்து துடைக்க முடியாது. ஏன்னா கரண்ட் விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம அப்படி துடைக்க முடியாது, ரொம்பவே டேஞ்சர். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து ஈஸியாக வந்து அழுக்குகள் எடுத்துடலாம். அதுக்கு நான் வந்து கோல்கேட் பேஸ்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு காட்டன் கிளாத் இல்லாட்டி நீங்கள் வந்து எதாவது துடைக்கக்கூடிய ஒரு டவல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து வச்சுட்டு இதை அப்படியே வந்துட்டு கொஞ்சமாக அந்த துணியிலே வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அந்த சுவிட்ச் போர்டில் வச்சு வந்து தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இது மூலமாக வந்து நம்ம தேய்க்கிறதுனால நமக்கு வந்துட்டு பயமும் இல்லை, தண்ணி படும் அப்படிங்கிற பயமும் இல்லை. இப்படி வந்து தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அழுக்குகள் எல்லாமே அந்த துணியில் அப்படியே ஒட்டி வந்துடும். நான் பாருங்கள் ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கலை, நார்மலாக தான் வந்து தேய்ச்சி எடுக்கிறேன். அந்த மாதிரி நார்மலாக தொடச்சோம் அப்படின்னாவே அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இப்படி வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சுவிட்ச் போர்டு பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு வேறு எந்த லிக்யூடும் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகிருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.